திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூற்றி முப்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று. கற்பன கட்டு கலை மண்ணும் மெய்யோகம் முற்பத ஞான முறை முறை நன்னியே தொற்பதமேவி துரி சற்று மேலான தற்பதம் கண்டுலோ சைவ சித்தாந்தரே. கல்வி ஞானத்தால் கற்க வேண்டிய மேலான நன்னூல்களை எல்லாம் கற்று தேர்ந்து உண்மையான வாசி எனும் யோக கலையினில் பொருந்தி தியானம் செய்து முன் செய் புண்ணிய பயன் கூடி ஈசன் திருவடியாகிய ஞான பொருளை பெற்று அதில் முறையாக இருந்து ஞான அனுபவத்தை தவத்தால் அடைய வேண்டும். தான் அவன் உடைமை என்றுணர்ந்து அத்திருவடியில் சரணடைந்து ஓம் நமசிவாய எனும் பஞ்சாட்சரத்தால் இங்கு துரிசாக நின்ற மும்மலங்களை அகற்றி மாசற்ற மேலான தற்பரம் என்ற சிவப்பரம்பொருளை கண்டு சிவத்தை வழிபடுவோர் சைவ சித்தாந்தத்தில் நின்ற சுத்த சைவராவார். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு. வேதாந்தம் சுத்தம் விளங்கிய சித்தாந்த நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற காட்சிய பூதாந்தம் போதாந்தமாக புனஞ்செய்ய நாதாந்த பூரணர் ஞான நேயத்தரே. வேதாந்தம் பிரம்மம் என உபதேசிப்பதையே சித்தாந்தம் சிவம் என்று உத்தேசிக்கின்றது. இவை இரண்டும் முடிவாகச் சொல்லும் ஒன்று சிவப்பரம் பொருளை அடையும் வழியையே. அதனை உணர்ந்து அம்மெய்ப்பொருளின் நாத முடிவாகிய சிவத்தை கண்டு தியானம் செய்வோரே மனச்சலனமற்ற மெய்ஞானிய. பஞ்ச பூதங்களையும் ஞானத்தால் பஞ்சாட்சரமாக அங்கே ஒன்றி நிற்பதை அறிந்து அம்மெய்ப்பொருளிலேயே பஞ்சாட்சர மந்திரத்தை திருப்பி திருப்பி உச்சரித்து புனஞ்செய்ய நாதம் ஒலித்து நாத முடிவான ஒளியில் சேர்ந்து பூரணமாகும். இந்த நாதாந்தம் கண்ட ஞானிகள் அன்பே சிவமாய் கண்டு அங்கேயே பற்றி நின்று தவம் இருப்பாரே. பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று. இரண்டு அசுத்த சைவம். இணையா திருவடியேத்தும் ஸ்ரீரங்க திணையாரினை குலை ஈரனை முத்திரை குணமாரினை கண்ட மாலையும் கொன்றா தனைவாஞ்சரியை கிரியையினார்க்கே. இறைவன் திருவடி தாமரைகள் இரண்டையும் பற்றி போற்றி வழிபடும் அடியார்கள் ஈசன் இருக்கும் சிறப்பான தங்கள் உடம்பில் இரு காதுகளில் இரு குண்டலங்களும் இரு சிவ சின்னங்களாக இடப்பக்குறியும் சூலக்குறியும் இரு முத்திரைகளையும் கழுத்தில் உருத்திராட்ச மாலை செப மாலை என இரு கண்ட மாலைகளையும் அணிந்திருப்பர். ஈசனை சரியை கிரியை என்ற நிலையில் நின்று வழிபடும் அடியார்களுக்கு இவை உடலில் அணியத்தக்க அடையாளங்களாகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு. காது பொனாந்த கடுக்கண் இரண்டும் சேர்த்து ஓதும் திருமெனி உட்கட்டிரண்டுடன் சோதனை செய்து உபதேசமாக்கராய் ஓதியிருப்பார் ஒரு சைவராகுமே. தன் காதுகளில் பொன்னால் செய்த இரண்டு கடுக்கன்களை பூண்டு ஓம் நமசிவய மந்திரத்தை எப்போது மனதில் ஓதிக்கொண்டு உடலில் அருப்புரி நூலாய் இரண்டு பூணூல்களை அணிந்தபடி வேதங்களை நன்கு படித்து ஆராய்ந்து தான் கண்ட உண்மைகளை மற்றவருக்கும் பிரம்ம உபதேசம் செய்து உத்தமராய் வாழ்ந்திருப்பார். பஞ்சாட்சரத்தை ஓதியபடி சைவ சித்தாந்த வேதாந்த நெறிகள் உலகுக்கு உபதேசிக்கும் மார்க்கத்தினர் சைவத்தில் ஒரு வகையினர் தாமே. பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து. கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டனர், கண்டங்கள் ஒன்பதும் கண்டாயரும் பொருள், கண்டங்கள் ஒன்பதும் கண்டவர் கண்டமாம், கண்டங்கள் கண்டோர் கடுஞ்சுத்த சைவரே. உலகில் உள்ள ஒன்பது கண்டங்களிலும் தேசாந்திரம் செய்து சுற்றி கண்டவர்கள் எங்கும் இறைவன் இருக்கும் உண்மையை கண்டு உணர்வார்கள். ஓங்காரம் ஒன்பது கண்டங்களாகி சூரியன், சந்திரன், அக்கினி, மண், நீர், தீ, காற்று, ஆகாயம், விண்மீன் என்றாகி தன் உடலில் பிரணவமாய் நின்று விளங்குவதை ஆராய்ந்து கண்டால் அரிய மெய்ப்பொருளான சிவத்தை அறியலாம். இப்படி கண்டங்கள் ஒன்பதும் கண்டு அறிந்தவர் இறைவனுடைய வேறுபட்ட நவக்கண்டங்களையும் கண்டு அறிந்தவரே அவரே கடுஞ்சுத்த சைவராவார். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு. ஞானி புவியலும் நன்னூலனைத்துடன் மோன திசையும் முழு என்னென் சித்தியும் ஏனை நிலமும் எழுதாமரையீரும் கோணோடு தன்னையும் காணும் குணத்தரே. ஞானி என்பவர் இப்பூ உலகில் இருக்கின்ற புனித நூல்களையும் புதிதாக தோன்றி வரும் நல்ல நூல்கள் அனைத்தையும் கற்று திறம்பட அறிவால் ஆராய்ந்து தெளிவுடன் மௌன நிலையில் இருந்து தியானம் செய்வார்கள். அதனால் ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் அறிந்து எண் சித்திகளையும் அடைவார்கள். இறைவன் இருக்கும் இடத்தையும் எழுதா எழுத்தையும் உணர்ந்து வேதம் முடிவாக கூறும் பிரம்மம் என்னும் மெய்ப்பொருளில் ஈசனுடன் கூடி தன்னையே சிவமாக காணும் தவநிலை பொருந்திய குணம் உள்ளவரே மேலான மெய்ஞானியாவார்.
பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு. மூன்று மார்க்க சைவம். பொன்னால் சிவ சாதனம் பூதி சாதனம் நன்மார்க்க சாதனம் மாஞான சாதனம் துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம் சன்மார்க்க சாதனமாம் சுத்த சைவர்க்கே. பொன்னால் இணைத்து செய்த உருத்திராட்ச மாலையை தன் கழுத்தில் சிவசாதனமாக பூண்டு உடலெங்கும் விபூதியை சிவ சின்னமாக பூசி நன்மார்க்கமான ஒழுக்க நெறியை சிவசாதனமாக கொண்டொழுகி வாழ்ந்திருப்பார். உயர்ந்த ஞான வழியாகி மெய்ப்பொருளில் நின்று ஐந்தெழுத்து ஓதுதலை ஞான சாதனமாக கொண்டு இடைவிடாது மனத்தினால் பஞ்சாட்சரத்தை செபித்தபடி தியானத்தில் இருப்பார். தீயோருடன் கூடி தீய வழி செல்லாமல் நல்லோருடன் கூடி சத் சங்கம் செய்து நற்தெய்வ சிந்தனையை வளர்த்து அனைத்துயிரையும் தன்னை போல் என்னும் சன்மார்க்கத்தை சிவசாதனமாக வளர்க்கும் நெறியே சுத்த சைவர்க்குரிய சாதனமாகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு. கேடரு ஞானி கிளஞான பூபதி பாடரு வேதாந்த சித்தாந்த பாகத்தின் ஓடரு ஞானோதய நுண்மை முத்தியோன் பாடொரு சுத்த சைவ பத்த நித்தனே. ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களையும் அறுத்து குற்றமே இல்லாது இருக்கும் ஞானி ஒளி வீசும் மெய் ஞானத்தில் அரசனாக திகழ்வான். வினையால் வரும் துன்பங்கள் யாவையும் நீக்கி வேதாந்தம் சித்தாந்தம் கூறும் முடிவான பிரம்மமும் மெய்ப்பொருளும் ஒன்றென கண்டு அதிலேயே ஊடுருவி நின்று தவம் செய்யும் ஞானி சிவத்தில் கலந்து மெய்ஞான நிலையடைந்து உண்மையான முத்தி இன்பம் காண்பான். ஈசனையே பாடியும் மாடியும் போற்றி வழிபாடு செய்யும் சுத்த சைவத்தில் பற்று வைத்து அன்பு செய்பவனை மெய்ஞானியாக இரவா நிலை பெற்று நித்தியனாய் நிலை நிற்பான். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது. ஆகமம் ஒன்பானதிலான நாளேழு மோகமில் நாளேழு முப்பேதம் ஒற்றுடன் வேகமில் வேதாந்த சித்தாந்த மெய்மையொன் ஆக முடிந்த அருஞ்சுத்த சைவமே. ஆகமங்கள் காரணம் காமிகம் வீரம் சிந்தம் வாதுளம் யாமளம் கலோத்தரம் சுப்பிரபேதம் மகுடம் என ஒன்பதாகும். இந்த ஒன்பது ஆகமங்களை விரிவடைந்து இருபத்தெட்டு ஆகமங்களாய் விளைந்து உள்ளது. இவை யாவும் சைவம், ரௌத்திரம், ஆரிடம் என்று மூன்று வகைப்படும். பெருமையுடன் அறிவினால் வேதாந்தம் சித்தாந்தம் ஆகியவைகளை ஆராய்ந்து பார்த்தால் அவை கூறும் மெய்ப்பொருள் உண்மை ஒன்றான.
சிவமாகவே முடிந்திருக்கும். அம்மெய்ப்பொருளே சிவம் என கண்டு தவம் செய்வதுவே அரிய சுத்த சைவமாகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பது. சுத்தம் அசுத்தம் துரியங்களோரேலும் சத்தும் அசத்தும் தனந்த பராபரை உத்த பராபரை உள்ளாம் பராபரை அத்தன் அருட்சக்தியா எங்குமாமே. சுத்தம் என்ற சூட்சம உடம்பில் ஆன்மா ஒளி என இரண்டும், அசுத்தம் என்ற கேவல உடம்பில் சாக்கிரம் சொப்பனம் சுளுத்தி என மூன்றும், ஏழாம் தளமான துரியம் எனும் இடத்தில் துரியம் துரியாதீதம் என இரண்டும் சேர்ந்து ஏழாக இவ்வுடலில் நின்றுள்ளது. இதில் அழியாத சத்து பொருளாகவும் அழியும் அசத்து பொருளாகவும் உயிரிலும் உடலிலும் கலந்து நின்றவள் அன்னை பராசக்தி. அனைத்தையும் கடந்து நின்றிருப்பவளும் அவளே. அப்பராபரையே உயிருக்கு உற்ற துணையாவாள். அவளே ஆன்மாவுக்குள்ளிருந்து இயக்குபவளும் அதனை ஈசனிடம் இணைப்பவளும் ஆவாள். அப்பராசக்தி எம் ஈசன் அருட்சக்தியாகி எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளாள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.